வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம New syllabus பேஸில் தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து என்னென்ன வந்து பார்த்துருக்கோம்னா இது வரைக்கும் அலகு ஏழில் வந்து நாலடியார் வந்து பார்த்தாச்சு, நான்மணிக்கடிகையும் பார்த்தாச்சு. இப்போ வந்து பழமொழி நானூறு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அலகு ஏழை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து தான் வந்து படிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வந்து அலகு ஏழுக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்து அதர் சோர்ஸ்லாம் வந்து படிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா வந்து அவங்களே வந்து பத்தாம் வகுப்பு வரையிலான, அதாவது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் மட்டும் தான் கேட்பாங்கன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இதுலேருந்து வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. அலகு ஒன்றுலேருந்து அலகு ஆறு வரைக்கும் வந்து வேறு போர்ஷன்லேருந்து out of source eleventh twelfth அது மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அலகு ஏழு கேட்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Telegram channel join பண்ண நண்பர்கள் வந்து நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். பழமொழி நானூறு. பழமொழி நானூறின் உருவாக்கம். ஆசிரியர் பெயர் மூன்றுரை அரையனார். ஊர் பெயர் மூன்றுரை. அரையன் அரசனை குறிக்கும். சமயம் சமணம். பாடல் வந்து நானூறு பாடல் இருக்கு. பாவகை வந்து வெண்பா. இவர் மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம். அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். நூற்றாண்டு நான்காம் நூற்றாண்டு. பெயர் காரணம் பாருங்க. ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்படும் பாடலின் இறுதியில் பழமொழி நீதி சுட்டுப்படுவதாலும் நானூறு பாடல்களை உடையதாலும் பழமொழி நானூறு என்று பெயர் பெற்றது. பழமொழி என்ற சொல் முதன் முதலில் அகநானூற்றில் வருகிறது. பழமொழி என்ற சொல் வந்து எங்க ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூற்றில் தான் வந்து ஃபர்ஸ்ட் வருது. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் பழமொழி நானூறு. வேறு பெயர்கள் பாருங்க. பழமொழி, முதுச்சொல். மேற்கோள் பாருங்க. ஆற்றுணா வேண்டுவது இல், கற்றவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம், அறமோ நரி நக்கிற்று என்று கடல், கற்றலின் கேட்டலே நன்று, திங்களை நாய் குரைத்ததற்று, பாம்பறியும் பாம்பின் கால், முள்ளினால் முள் களையுமாறு, ஆயிரம் காக்கை கோர்க்கல், முறைக்கு மூப்பு இளமையில் கரிகாலன். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான வந்து மேற்கோள், இதெல்லாம் நோட் பண்ணிக்காங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, கல்வியின் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் சொல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதுதான் பாடல். இப்போ இப்போ வந்து இந்த பாடல் லைன் கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்கலாம். என்ன நூல், இது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறுன்னு சொல்லிட்டு நம்ம போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பழமொழி நானூறு அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ இதிலே சொல்லும் பொருளும் பாருங்க. ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நான்கு திசைகள், கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு, தமவேயம் தம்முடைய நாடுகள். பாருங்க, தமவேயம் தம்முடைய நாடுகளே. ஆற்றுனா ஆறு பிளஸ் உணா, ஆற்றுனா வந்து ஆறு பிளஸ் உணான்னு சொல்லி பிரியுது. ஆறுனா வழி, உணானா உணவு, ஆற்றுனா வழி உணவு. இப்போ பாடலோட பொருள் பார்ப்போம். பாடல் பார்த்துட்டோம், சொல்லும் பொருள் பார்த்துட்டோம். இப்போ பாடலோட பொருள் பார்ப்போம். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார். இந்த லைனுக்கு வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். செகண்ட் லைனுக்கு அர்த்தம் பாருங்க. நாற்றிசையும் சொல்லாத நாடில்லை அந்நாடு. அதுக்கு பொருள் பாருங்க. அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடே இல்லை. அந்நாடு வேற்று நாடு ஆகா. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை சொல்றாங்க. தம்முடைய நாடுகளே. தமவேயம், தமவேயம்னா தம்முடைய நாடுகள். ஆயினால் ஆறுனா வேண்டுவது இல். அதோட அர்த்தம் என்னன்னு பாருங்க. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இல்லை. இப்போ வந்து இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்குள்ள வந்து சாப்பாடு வந்து எடுத்துட்டு போகணும்னு ஒரு அவசியமே இல்லைன்னு சொல்றாங்க. போகிற வழியே கிடைக்குன்னு சொல்லிட்டு இந்த பாடலோட பொருள் வந்து சொல்லுது. எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டில் கற்றவரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. இந்த பாடலோட சிம்பிளான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்டுக்கு போனாலும் கற்றவருக்கு வந்து உணவளிச்சு வரவேற்பாங்க, அதான் சொல்றாங்க. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதற்கு வந்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். வழிநடை உணவுனா கட்டுச்சோறு. நெக்ஸ்ட் வந்து விருந்தோம்பல்.
இது ரெண்டு தான் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க பாடல். மாரியொன்று இன்றி வருந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகர் நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாகு மூன்றிலோ இல். இதுதான் வந்து விருந்தோம்பலோட பாடல். தமிழ்நாட்டின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. தமக்கு உணவில்லைனா கூட விருந்தினர்களுக்கு வந்தவங்களுக்கு வந்து உணவளிச்சு மகிழ்ஞ்சிருக்காங்க நம் தமிழர்கள். கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். இப்போ இந்த மூணு பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கணும் பாடலுக்கு முன்னாடி வந்து இது வந்து சென்ட்ரல் கொடுத்துருக்கோம். இந்த பாடல் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்துருக்கணும். இப்போ வந்து பாடலோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மாறினா மலை, வறந்திருந்தனா வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், மூன்றில் வீட்டின் முன் இடம். மூன்றில்னா வீட்டின் முன்னிடம். இப்போ வந்து திண்ணைன்னு சொல்லுவாங்க. இங்கு வந்து வீட்டை தான் குறிக்கிறது. இப்போ வந்து பாடலோட பொருள் பார்க்கலாம். பாருங்க என்னன்னா, மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்து பாரி மடமகள் பாணருக்கு. இது வரைக்கும் என்ன பொருள்னு பாருங்க. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் எதுவும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகு மூன்றிலோ இல் என்பதாகும். பழமொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பதன் பொருள். ஒன்றாகு மூன்றிலோ இல்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. பழமொழி நானூறோட கிளாஸ் வந்து முடியுது. இது வந்து நியூ புக்கில் ஒரு பாடலும், நியூ புக்கில் ஒரு லெசனும், ஓல்டு புக்கில் ஒரு லெசனும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உள்ள வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பழமொழி நானூறோட கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து பார்ப்போம். ஆற்றுனா வேண்டுவது இல் என்ற வரி கொண்ட என்ற வரி கொண்ட பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி பழமொழி நானூறு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் எது? நாலடியாருக்கு இணையான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு தான். Answer C.
கொஷின் நம்பர் த்ரீ, பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஏ முப்பத்தி நான்கு. கொஷின் நம்பர் ஃபோர், கட்டுச்சோறு என்பது கீழ்கண்ட எந்த காலத்தின் பெயராகும்? ஆன்சர் பி இந்த காலம். கொஷின் நம்பர் ஃபைவ், பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள பழமொழிகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஏ நானூறு. கொஷின் நம்பர் சிக்ஸ், தொல்காப்பியர் அவர்கள் பழமொழி என்ற சொல்லை கீழ்கண்டவற்றுள் எவற்றாக கூறுகிறார்? ஆன்சர் ஏ முதுச்சொல். கொஷின் நம்பர் செவன், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என தொடங்கும் பாடலானது பழமொழி நானூறு நூலில் கீழ்கண்ட எந்த தலைப்பில் உள்ள தொகுப்பில் அமைந்துள்ளது? ஆன்சர் டி கல்வி. கொஷின் நம்பர் எயிட், பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக கூறும் நூல் எது? ஆன்சர் ஏ பழமொழி நானூறு. கொஷின் நம்பர் நைன், ஆற்றுணா வேண்டுவது இல் ஆற்றுணா வேண்டுவது இல் என முடியும் பாடலானது கீழ்கண்ட எதன் சிறப்பை விளக்குகிறது? ஆன்சர் டி கல்வியின் சிறப்பை. நண்பர்களே, கொஷின் நம்பர் டென்க்கு வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நண்பர்களே, நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இதோட P D F வந்து நான் Telegram channel வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள்.